தேடி வருவோம்.
நமோ நாராயண நாராயண. அப்பா, பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே.
நாரதா,
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிராமணம் விரலுவான்.
அதனால் கந்தனிடம் பிரம்மனும் விலகுவான்.
அதனால் கந்தனிடம் பிராமணம் விரலுவான். கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான். கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்தவினை தீர்த்து விடும் மந்திரத்தை சொல்லுங்கள். வந்தவினை தீர்த்து விடும் மந்திரத்தை சொல்லுங்கள். கந்தன் காலடியில் வணங்கினார்.
நாரதா, இந்த தந்தையை தேடி வருவதற்கு காரணம்
அப்பா, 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 ஒரு உலக அதிசயத்தை கண்டு வந்திருக்கின்ற அப்பா.
உலக அதிசயத்தையா?
உண்மைதான் அப்பா.
அப்பேற்பட்ட அதிசயம் என்ன அதிசயம்?
என்ன தெரியுமா அப்பா? ஒரு வெள்ளை முள்ளங்கி ரெண்டு வண்டியில போகுதப்பா.
நாரதா, நீ சொல்லு வார்த்தை விந்தையாக இருக்கிறது.
அப்பா,
அப்படி என்றால் அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டுமே.
அப்பா, ஒரு வெள்ளை முள்ளங்கி இரண்டு வண்டியில போவதை நான் கண்ணார கண்டு வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
அதை நீங்க பார்க்க வேண்டும் என்றால் என் பின் தொடர்ந்து வாருங்கள் அப்பா.
எந்த நேரத்தில், எந்த இடத்திலே? ஆகட்டும்.
வாராதிருப்பாரோ வண்டமலர் கண்ணனவன், அவர் சேராதிருப்பாரோ சித்திர பூ பாவை தன்னில், சித்திர பூ பாவை தன்னில். வாராதிருப்பாரோ வண்டமலர் கண்ணனவன், தீராதிருப்பாரோ சித்திர பூ பாவை தன்னில், சித்திர பூ பாவை தன்னில். கண்ணழகை பார்த்திருக்க கண்ணழகை பார்த்திருக்கேன். காதோடு தேடிருக்கேன். உட்கார்ந்த மன்னவனின் உள்ளமே வாடுதம்மா, என் உள்ளமே வாடுதம்மா.
மாறாதிருப்பாலும் பணமலக்கல்ல நனவல் நீராதிருப்பாலோ சித்திரப்பு பாவைதனில்
பக்கத்தில் பழம் இருக்கே, பக்கத்தில் பழம் இருக்கு, பாலோடு தேன் இருக்கு. உண்ணாமல் தனிமையிலே உட்கார்ந்த மன்னனவன், அவர் உட்கார்ந்த மன்னனவன்.
வாராதிருப்பாலும் பணமலக்கல்ல நனவல் நீராதிருப்பாலோ சித்திரப்பு பாவைதனில்
கல்வி என்னும் சாலையிலே கல்வி என்னும் சாலையிலே நான் காதல் கொண்ட காதல் மகள், காதல் என்னும் பள்ளியிலே கதை படிக்க வருவாரோ, கதை படிக்க வருவாரோ.
வாராதிருப்பாலும் பண்டமலக்கல்ல நனவல் நீராதிருப்பாரோ சித்திரப்பு பாவைதனில்.
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
சுவாமி, நீங்கள் கடவுள் தானே?
ஆமா
சுவாமி, இப்பொழுது என்னவென்று வாழ்த்தினீர்கள்?
தீர்க்க சுமங்கலி பவா என்று
தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தி விட்டீர்கள். ஆனால் அதனுடைய பொருள் என்ன சொன்னீங்க?
பூவும் பொட்டு மாங்கல்யத்தோடு கணவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்றார்.
என் கணவரோ இறந்து கிடக்கின்றார்.
ஆமா.
நான் எப்படி தீர்க்க சுமங்கலியாக பூ பொட்டுமாக இருக்க முடியும்?
ஆடா நாரதா,
அப்பா, யார் இந்த பெண்? இந்த பெண்ணுக்கு உனக்கு எவ்வளவு நாளா கள்ள தொடர்பு?
அடா பாவி, நீதானே பூலோகத்தில் ஒரு வெள்ளை முள்ளங்கி இரண்டு மாட்டு வண்டியில் போகிறேன் தெரிவித்தாய்.
இப்பொழுது சென்று மும்மூர்த்தியில் தெரிவித்து. உண்மைதானப்பா?
நான் வந்து இந்த பெண்ணை பார்த்தேன்.
இந்த பெண்
ஆமா.
ரெண்டு முள்ளிங்க தரண்ய அதைத்தான் கேட்டது.
அப்பா அப்பா, இப்படிதான் அப்பா முன்வரும் நேரத்தில் திலோத்தமை என்ற பெண்ணை படைத்தீர்கள், அந்த பெண்ணோடு சேர்ந்தீர்கள். இப்போ இது இந்த பெண்ணம்மா.
ஆனா பாவி, நீதானே தெரிவித்து பூலோகத்தில் ஒரு முள்ளங்கி வெள்ளை முள்ளங்கி.
சரி, அதெல்லாம் போகட்டும் அப்பா. அந்த பெண்ணை என்ன வாழ்த்தினீர்கள்?
தீர்க்க சுமங்கலி பவா,
தீர்க்க சுமங்கலி பவ என்றால் என்ன?
நீடுடியாக கணவனோடு வாழ வேண்டும்,
அப்புறம்
பூவும் பொட்டோடு வாழ வேண்டும் தெரிவித்தேன்.
வாழ்த்தி விட்டீர்கள்.
ஆமா.
அவர் கணவர் இறந்த பிணமாக இருக்கின்றார்.
ஆடா பாவி, யார் என்னாலா?
அந்த பிணத்துக்கு உயிர் கொடுப்பது தானே? உண்மைதான்.
என்னால் முடியவே முடியாது.
முடியாதா அப்பா?
ஆமா,
உன்னால் முடியாது என்றால் உனக்கு இந்த இடத்தில் இடம் கிடையாதப்பா.
முடியாதென்றால் அதற்காக
அதோ பார்த்தீர்களா வன்னிய மரம்?
பண்ணி வரோம்.
அந்த வன்னிய மரத்தடியில் நீங்கள் அமர வேண்டும் அப்பா.
அப்படியா? ஆடா பாவி, நீ எத்தனை நாளாக கங்கணம் கொண்டு இருந்தா?
என்ன
சரி, நீ போ.
ஆகட்டும் அப்பா.
சுவாமி, என்ன சுவாமி இது?
நமோ நாராயண. அம்மா,
என் கணவருக்கு வந்தவர் அனைவருமே உயிர் கொடுக்கவில்லை.
அம்மா, மூன்று உலகம் சென்றோம், மும்மூர்த்திகளையும் கண்டோம்.
என்னுடைய நிலைமையை பார்த்தீர்களா?
ஆனால் மும்மூர்த்திகளால உன் கணவருக்கு உயிர் கொடுக்கவில்லை என்றால் என்னால் என்ன செய்ய முடியும்? என்னை விட்டு விடம்மா.
நில்லுங்கள் சுவாமி, இப்போதே சொல்றேன், மரியாதையா சொல்றேன், என் கணவருக்கு உயிர் கொடுக்காம இந்த இடத்தை விட்டு நீ போக முடியாது.
அப்படியா
உயிர் கொடுக்க முடியுமா? முடியாது.
பத்மாவதி?
மூவரை அழைத்து வந்தீர்கள், என் கணவருக்கு உயிர் கொடுக்க பொய் சொல்லிவிட்டீர்கள். நீங்கள் எல்லாம் ஒரு கடவுளா?
பத்மாவதி,
எதற்காக இந்த உலகத்திலே கடவுளாக இருக்க வேண்டும்?
கோபம் வேண்டாம் அம்மா, கூறுகின்ற கேளம்மா. அம்மா, ஒரு போட்ட பொருள் போட்ட இடத்தில் தான் தேட வேண்டும். அதை விட்டுவிட்டு எங்கெங்க தேடினாலும் கிடைக்காதம்மா.
அப்படி என்றால்
போட்ட இடத்தில் தான் தேட வேண்டும். அப்படி என்றால் உன்னுடைய கணவர் உயிர் பிழைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
இப்ப வழிவு சோத பட்டணம் செல்ல வேண்டும்.
சென்று
வழிவு சோத பட்டணத்தில் யமதர்மன் இருக்கின்றார். அவரிடம் சென்றால்தான் உன் கணவருக்கு உயிர் கிடைக்கும் அம்மா.
அப்படியா?
உண்மைதான்.
உண்மையிலே நம்பலாமா?
என்னுடைய வார்த்தையை நம்புங்கள் அம்மா, உனக்கு வராது வம்பு.
அப்படியா? சென்று வாருங்கள்.
அப்படியாகட்டும்.
ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ரா போதுதான். ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ரா போதுதான். நீ தூங்க நிலவும் தூங்க ஆகாயம் நிலவும் தூங்க நான் தூங்க மாட்டேன் ராக்கோழிதான். விண்ணோடு வானும் இல்லை, என்னோடு நூலும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடினா ஏ ஊரு மதுரை பக்கம். யாராரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அன்னை கிளியே, உன் வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். யாராரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அன்னை கிளியே, ஏ வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். விதியோடு மோதும் அடி தங்கச்சி, குடிகார அண்ணன் இவன் கட்சி, பாட்டாலே சோகம் தீரும் அதனாலே பாடினே ஏ ஊரு மதுரை பக்கம். எல்லோருக்கும் வாழ்க்கை இங்கே எண்ணம் போலே வாய்க்காதம்மா, வாய் காட்டி விட்டு தள்ளியே ஏங்கணும். எல்லோருக்கும் எண்ணம் போலே வாழ்க்கை எங்கும் வாய்க்காதம்மா, வாய் காட்டி விட்டு தள்ளியே ஏங்கணும். பூ பூத்ததெல்லாம் காயாகுதா, காயானதெல்லாம் கனியாகுதா, இதுக்காக பாடலாமா அதனாலே பாடினே ஏ ஊரு மதுரை பக்கம்.
நான் பாடுகிறேன்.
இன்றைய தினம் யார் உயிரை கவர்ந்து வர வேண்டும் என்று சித்ராகுப்தனை தேடுகிறேன். ஆனால் சித்ராகுப்தனை இதுவரையிலும் காணவில்லை. சித்ராகுப்தா,
நமோ நாராயணம் நாராயணம்.
நாரதா,
தாத்தா,
இன்னும் உன் ஆயுள் காலம் முடியவில்லையே, அதற்குள் யமலோகமே வந்து விட்டாயா?
என்னுடைய ஆயுள் காலமா? தாத்தா, என்னுடைய ஆயுள் காலத்தை உன்னாலே கண்டு அளிக்க முடியாது தாத்தா, முடியவே முடியாது.
முடிவெடுக்கவே முடியாது. ஆனால் இந்த யமலோகத்திற்கு வந்ததற்கு காரணம் காரணம் இருக்கின்றது.
காரணம் இருக்கின்றது தாத்தா. உண்மைதான்
யமண்டா
தாத்தா. தாத்தா, பூலோகத்தில் ஒரு பெண் உன்னை குறித்து தவம் இருக்கின்றாள் தாத்தா.
உலகத்திலே ஒரு பெண் என்னை கோரி தவம் செய்கிறாளா?
உண்மைதான் தாத்தா. தாத்தா
நாரதா, ஈஸ்வரனை நோக்கி தவம் இருப்பதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
உண்மைதான்.
ஏன் மகாவிஷ்ணுவையும் கோரி தவம் இருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஏன்?
அதை விட உன் தந்தை பிரம்மதேவனையும் கோரி தவம் இருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறேன்.
உண்மைதான்.
மகாசக்தியை கோரி தவம் செய்வதையும் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆனால்
ஆனால் இந்த பூலோகத்திலே ஒரு யம தர்மனை கோரி ஒரு பெண் தவம் இருக்கிறாள் என்றால் ஆச்சரியம், அதிசயம்.
ஒரு பத்தினி பெண்.
யமண்டா.
உண்மைதான் தாத்தா.
என்ன
அந்த பெண் உன்னிடத்தில் என்ன வரம் கேட்பதற்கு தவம் இருக்கின்றாள் தெரியுமா?
என்னிடம் வரம்?
உண்மைதான், உண்மைதான் தாத்தா,
உண்மையாகவா? என்னிடம் வரம் கேட்பதற்காக தவமாக தவம் இருக்கிறாள்.
உண்மை.
யமண்டா.
என்ன வரம் தெரியுமா தாத்தா?
என்ன வரம்
தொட்டு தாலி கட்டிய கணவன் இறந்து போகணும், கள்ள புருஷன் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று வரம் கேட்க காத்து கொண்டிருக்கின்றாள்
ஏய் நாரதா, என்னது என்னது?
தாத்தா. தொட்டு தாலி கட்டி கணவன் இறந்து போகணும், கள்ள புருஷன் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று தவம் இருக்கின்றாள் தாத்தா.
இறந்து போக வேண்டும். கட்டிய கணவன் இறந்து போக வேண்டும், கள்ள காதலன் உயிரோடு வாழ வேண்டும். யமண்டா.
அதனால் தான் உன்னை கோரி தவம் இருக்கின்றாள் ஒரு பெண் தாத்தா.
அப்படியா? உலகத்திலே பெண்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதை இறைவர்கள் அனைவரும் மும்மூர்த்திகள் அனைவரும் திட்டமிட்டு வைத்திருக்கிறார்கள். ஆனால் இவள் மட்டும் புதுமையா, இவள் மட்டும் அதிசயமாக இருக்கிறது.
புதுமையாக
கட்டிய கணவன் இறக்க வேண்டும், கள்ள புருஷன் வாழ வேண்டும்.
தாத்தா. தாத்தா, ஒரு பெண் பூலோகத்தில் உன்னை குறித்து தவம் இருந்தாள் என்று பெருமைப்பட்டேன். ஆனால் அவளோ கள்ள புருஷன் வாழ வேண்டும், கட்டிய கணவன் சாக வேண்டும் என்று தவம் இருக்கின்றாள்.
ஆனால் ஐயா
இதை பார்க்கும் போதுதான் அதிசயமாக இருக்கின்றது.
யமண்டா. சரி, அவளை நான் சந்திக்க வேண்டுமே.
நான் அழைத்து செல்கின்றேன், பின்தொடர்ந்து வாருங்கள்.
அப்படியா? யமண்டா.
காதல் சீரகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா. காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா.
எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா? எண்ணங்களாலே பாலங்கள் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா? இத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி, இத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி, இருக்கை கொண்டு வணங்கவா, இருக்கை கொண்டு வணங்கவா? காதல்
கதையை
முதல் நாள் காணும் திருமண பெண் போல் முகத்தை மறைத்தல் வேண்டுமா? முதல் நாள் காணும் திருமண பெண் போல் முகத்தை மறைத்தல் வேண்டுமா? முறையுடன் மணர்த்த கணவன் முன்னாலே, முறையுடன் மணர்த்த கணவன் முன்னாலே பரம்பரை ஞானும் போதுமா? பரம்பரை ஞானும்
யாரும் போதுமா?
காதல் சிறகை பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி. பிரிந்தவர் மீண்டும் அழுதிடும் போது சேர்ந்தால் கொஞ்சம் நிம்மதி. பேச மறந்தே சிலையாய் நின்று, பேச மறந்தே சிலையாய் அதுதான் காதலின் சன்னதி, அதுதான் காதலின் சன்னதி.
இருந்து
காதல் சிறகை காற்றினில் விரித்து.
நாரதா, எங்கேயோ ஒரு பெண் என்னை கோரி தவம் இருக்கிறாள் என்று சொன்னாய் அல்லவா?
தாத்தா பாருங்கள், அடுத்து செல்கிறேன்.
எமண்டா எங்க இருக்க அவ? பைத்தியக்கார பெண். கட்டிய கணவன் சாக வேண்டும், கள்ள புருஷன் உயிரோடு இருக்க வேண்டுமா? தீர்க்க சுமங்கலியா பாபா, உன் கணவன் உயிரோடு இருக்க வேண்டும். மஞ்சள் குங்குமத்தோடு நீ சுமங்கலியாக வாழ வேண்டும்.
சுவாமி, நீங்கள் யமனா?
எம்மாண்டி எம்மாண்டி
யமனாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் எனக்கு என்ன? தாலி கட்டிய புருஷன் என்ன சொன்னீங்க வாய்த்துறீங்க?
உயிரோடு இருக்க வேண்டும், உயிரோடு இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா, உயிரோடு ரொம்ப இருக்கிறார். கள்ள புருஷன்
சாக வேண்டும், சாக வேண்டும்.
ஆமா, இது என்ன ஊர் சொன்னீங்க?
யாரு?
ராவத்தநல்லூர்.
ராவத்தநல்லூர்.
எந்த கள்ள புருஷன் நான் வச்சிருந்தேன், எனக்கு நீ மாமா வேலை பார்த்த.
யாரு? நான் சொல்லிடுவேன்.
ஆளை கொண்டு வாங்க.
நான் இப்ப உண்மையை சொல்லிடுவேன்.
எங்க உண்மையை சொல்ல முடியுமா?
ஆமா,
என் கணவரோ இறந்திருக்கின்றார். நான் எந்த கள்ள புருஷன்?
உன் கணவன் இறந்து போய்விட்டானா?
என் கணவருக்கு உயிர் கொடுங்க.
என்னது, உயிர் கொடுக்க வேண்டுமா?
என் கணவருக்கு உயிர் கொடுக்க வேண்டும்.
ஏய், உயிரை எடுக்க தாண்டி தெரியும், உயிரை கொடுக்க தெரியாது எனக்கு.
உண்மைதான் சுவாமி. கொடுக்க தெரியாதா?
நமோ நாராயணம் நாராயண.
டேய் நாரதா, டேய் டேய், பிள்ளையும் கிள்ளிட்ட தொட்டிலையும் ஆட்டிட்டனா?
தாத்தா தாத்தா, என்ன வார்த்தை கூறுகிறீர்கள்? யார் இந்த பெண்? இந்த பெண்ணுக்கு உனக்கு எவ்வளவு நல்ல கள்ள தொடர்பு?
யார் எனக்கு இருக்குமா? பெருமாள் கூட இருந்திருக்கும். எனக்கு இல்லடா பாயிடே.
தாத்தா, யார் இந்த பெண்? எப்போது சென்று உலகமும் சொல்லிவிட்டு வருகின்றேன்.
நீ சொன்ன ஒரே வார்த்தைக்காக தான் நான் ஓடி வந்தேன். நான் கள்ள புருஷனை அவள் உயிரோடு இருக்க வேண்டும், கட்டிய கணவன் சாக வேண்டும் என்று சொன்னால் தவம் இருக்கிறான் சொன்னாயே, அதுக்காக ஏண்டா புருஷன் செத்து கிடக்குறான்.
உண்மைதான். நான் தாத்தா, நான் சொன்ன பெண் இவள் அல்ல, அந்த புறத்தில் இருக்கின்றாள் தாத்தா.
அந்த புறத்தில் இல்லையே.
ஆனா இவளுக்கு என்ன வாழ்த்தீர்கள்?
இவளுக்கா?
எப்படியும்
இவள் கணவன் கட்டிய கணவன் புருஷன் உயிரோடு வாழ வேண்டும். இவள் தீர்க்க சுமங்கலியாக மஞ்சள் குங்குமத்தோடு வாழ வேண்டும்.
கள்ள புருஷன்.
நான் சொன்னேன்.
தாத்தா, நீங்கள் கொடுத்தவர் எப்பேற்பட்டது?
எம்மாண்டா,
கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், கள்ள புருஷன் சாக வேண்டும் என்று வரத்து கொடுத்து விட்டீர்கள்.
ஆமா
அந்த பெண்ணுடைய கணவரோ இறந்து பிணமாக இருக்கின்றார். உயிரை கொடுக்கிற தாத்தா.
என் கணவருக்கு உயிர் கொடுங்க சுவாமி.
நாரதா, உயிரை எடுக்கத்தாண்டா தெரியும், உயிரை கொடுக்க தெரியாம எனக்கு பம்புல மாட்டி விட்டடா யமனிய.
அதான்டா யமன்டா, யமன்டா.
எம்மாண்டா.
தாத்தா, நீ மட்டும் வரவில்லை, உனக்கு முன்பாக மும்மூர்த்திகளை பாருங்கள். அதை வருகின்றார்கள் மும்மூர்த்திகளும்.
நாரதா.